ஹாய், இன்னைக்கு நைட்டு வந்து சப்பாத்தி மாவு தான் சப்பாத்தி போட போகிறோம். சப்பாத்தி மாவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு தண்ணி போட்டுட்டு நல்லா தெளிச்சுக்கோங்க. தெளிச்சிட்டு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினா போதும். அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி போட்டு சூப்பராக எடுக்க வேண்டியதுதான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த சப்பாத்திகள் எங்கே உள்ளதுன்னு. இது வந்து எங்கள் ஊரில் கடையில் வாங்கினோம். கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் துரு பிடிக்காது, ஸ்டீல். எனக்கு ஸ்பீடெல்லாம் சப்பாத்தி கூட வராது. அதே மாதிரி ரொம்ப ரவுண்ட் அடுப்பில் கொஞ்சமாக தோசைக்கல்ல எண்ணெய் தடவிட்டு ஃபஸ்ட்டு சப்பாத்தியை போட்டுறணும். போட்டுட்டு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் டக்குன்னு இப்படி எடுத்து இப்படி மாற்றிடணும். ரொம்ப நேரம் நம்ம இப்போ ஒரே சைடில் போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு தான் இருக்கும், சாஃப்டாக சப்பாத்தி வராது. அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து மாவு வரவும் போது பால் நிறைய பேர் சேர்த்துப்பீங்க, அந்த மாதிரிலாம் நான் சேர்க்க மாட்டேன். தண்ணியும் உப்புன்னா டக்குன்னு கல்லில் போட்டோடனே ரெண்டு தடவை மூணு தடவை டக் டக்குன்னு மாற்றணும். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிட்டா போதும். மாவு பார்த்தீங்கன்னா ரேஷன்ல இருந்து வாங்கின கோதுமை தான், நல்லா சாஃப்டாக இருக்குது. எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு இந்த மாதிரி திரட்டும் போது பக்கத்தில் சிங்க் பக்கத்துலேயே வச்சு திரட்டிக்கோங்க. அப்போதான் வந்து நமக்கு மாவு தரையில் சிந்தினாலும் கொஞ்சம் டக்குன்னு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப எண்ணெய் சேர்க்காம சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ரேஷன் கடை மாவு தான், இப்படி மடித்தாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ சப்பாத்தி ரெண்டு சைடும் சூப்பராக வந்தாச்சு. நல்லா பபிள்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சப்பாத்திக்கு மாவு திரட்டும் போது லைட்டாக ஹார்டாக இருந்தால் போதும், அப்போ சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். பூரிக்கு மாவு திரட்டும் போது கொஞ்சம் மாவு பிசையும் போதே சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் பூரி சூப்பராக வரும். லைட்டாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரேஷன்லேருந்து கோதுமை வாங்கிட்டு வந்து மில்லில் கொடுத்து திரிச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ராத்திரி வந்து சோறு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சப்பாத்தி பூரி சாப்பிட்டா ரொம்ப நல்லா. கடலை கிரேவி இது எப்படி வைப்பேன்னா, கடலை, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பட்டாணி எல்லாமே ஒரு 5 வகையான கடலை போட்டு சிக்கன் மசாலா போட்டு கரம் மசாலா, அப்புறம் தேங்காய் கூட பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி அந்த மாதிரி வைப்பேன். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சப்பாத்தி மாவு எப்படி வரசணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ, லாங் வீடியோ இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டோம் அப்படின்னா அதில் நிறைய பபிள்ஸ் வரும். நல்லா பஃபியாக அப்படி சூப்பராக ஊதி வரும். ஹிந்திக்காரவங்கெல்லாம் டக் டக்குன்னே திரட்டிடுவாங்க. எனக்கும் ஸ்டார்டிங்கில் சப்பாத்தி போட வராது, இப்போதான் கொஞ்சம் பரவாயில்லாம வருது. இதையுமே ஆர்வமாக செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக வரும். அவ்வளோதான் நைட்டு டின்னர். இன்னைக்கு சப்பாத்தி, காய்ச்ச பால், கடலை குருமா. வாங்க சாப்பிடலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. சரி, லாஸ்ட்.
இதை போட்டுட்டு லைவ் வந்து கட் பண்ணிக்கலாம். இன்னொரு அஞ்சு சப்பாத்தி மாவு இருக்குது. கடகடன்னு போட்டுறணும். Hi, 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 hi. ரேஷனில் 5 கிலோ கோதுமை கொடுப்பாங்க. அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி மில்லில் கொடுத்து திரிச்சோம் அப்படின்னா நமக்கு வீட்டிலேயே நிறைய மாவு இருந்த மாதிரி இருக்கும். கடையில் போய் 1 கிலோ மாவுக்கு 60 ரூபா 70 ரூபா கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக விரிவாக வேணும் அப்படின்னா உருண்டை பெரிய சைஸாக உருட்டிக்கோங்க. அதே மாதிரி எண்ணெயும் லைட்டாக தான் அப்ளை பண்ணணும், ரொம்ப வேண்டாம். எண்ணெய் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பஃபியாக வரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கு. வாங்க சாப்பிடலாம். பாய்.